பதினேழு வயசு பதினெட்டு வயசுக்கு முன்னாடி பசங்கிட்ட வண்டி கொடுக்காதீங்க. தென்காசி மாவட்டத்துல முதல் எஃப்ஐஆர் பாவூர்சத்திரம் ஸ்டேஷன். அவங்க அப்பா உள்ள இருக்காரு. எல்லாரும் பேப்பர்ல பாத்திருப்பீங்க. ஒரு பதினேழு வயசு பையன் ஒரு கார்ல பின்னாடி கொண்டு இடிச்சிருக்கான். காரு தான் டேமேஜ். அவர் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு. அவங்க அப்பா மேல எஃப்ஐஆர், அவங்க அப்பா உள்ள இருக்காரு. ஆறு மாசம் நான் பெயிலபிள். சரியா? ஹைகோர்ட்ல மட்டும்தான் அதுக்கு பெயில் அப்பீல் அப்பீல் பண்ண முடியும். அதனால பசங்கிட்ட வண்டி கொடுக்காதீங்க. முடிஞ்ச வர சாலை விதிகளை கடைபிடிச்சு வாகனத்தை ஓட்டுவோம். விபத்துக்களை தவிர்க்கணும்னா ஒண்ணு இல்ல, நான் எக்காரணத்தை கொண்டு விபத்து நடப்பதற்கு உடன்பட மாட்டேன். எதிரில் வரவர் எப்படி வேணாலும் வரட்டும், நம்ம நினைச்சா அந்த விபத்தை என்ன செய்ய முடியும், தடுக்க முடியும். அந்த ஒரு உறுதியோட எல்லாரும் வாகனம் ஓட்டுவோம் என்று சொல்லிக்கொண்டு இவ்வளவு நேரம் பொறுமையாக காத்திருந்த உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த நமது வட்டார போக்குவரத்து அலுவலர்.